Janam Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது தமிழ் திரையுலகம் சமீபத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகர்கிறதுங்கிறத சில விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் அதில் எதிர்வினை ஆற்றக்கூடிய மூத்த இல்லைன்னா ஒரு பிரபலமான இயக்குநர்களெல்லாம் கூட அதை ஜீரணிக்க முடியாமல் துடிக்கிறாங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திரௌபதினு ஒரு படம் வந்திருக்கும். பெரிய அளவில் மேக்கிங்கில் பெரிய இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மேக்கிங் சுமாராக தான் இருக்கும், அதை எல்லாருமே ஒத்துக்குவாங்க, அந்த டைரக்டருக்கே தெரியாது. ஆனால் அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாச்சு. பெரிய ஸ்டார் வேல்யூ இல்லை. ஷீலா ராஜகுமாரோ இல்லைன்னா நம்ம இவருடைய சாலினுடைய அண்ணன் அவரோ பெரிய நடிகர்களோ பெரிய அளவில் அவங்களுக்கு மார்க்கெட் உள்ளவங்களோ இல்லை. ஆனாலும் கூட அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் எடுத்துகிட்டு போச்சுன்னா எடுத்த கதை அப்படிப்பட்ட கதை. அப்போ அது வந்து இதுவரைக்கும் திரும்ப சினிமா துறையில் தமிழ் சினிமாவில் சொல்லப்பட்ட கதை எல்லாமே இந்து மதத்தை இழிவுபடுத்துறது, நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தை இழிவுபடுத்துறது, கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, தமிழர்களுடைய வழிபாடு, இந்துக்களுடைய வழிபாட்டு முறைகளை இழிவுபடுத்துறது, இதே வேலையை தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தாங்க. ஆனால் அந்த திரௌபதி படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உண்மையை எடுத்து போட்டு அப்படியே பொது வெளியில் போட்டு பானையை உடைச்ச மாதிரி உடச்சி விட்டார். அதாவது நாடக காதல்ங்கிறத மைய கருவாக எடுத்து அதுக்கு நிறைய மெனக்கெட்டு நிறைய தகவல்கள் எல்லாம் சேகரித்து அது மோகன்ஜி டைரக்டர் வந்து அதை கரெக்டாக பிரமாதமாக அதை கொண்டு போய் ப்ரெசென்ட் பண்ணார். அவருக்கு அன்னைக்கு இருந்ததில் ரிஷி ரிச்சர்டு அந்த சாலினியுடைய அண்ணன் அவர் மட்டும்தான் அவருக்கு ஒரு கிடைச்சார் ஒரு கதாநாயகனாக பயன்படுத்துறதுக்கு. ஷீலா ராஜகுமார் பயன்படுத்திக்கிட்டாங்க. மிக குறைந்த முதலீட்டில் தான் அந்த அவ்வளோதான் பட்ஜெட் அவங்களுக்கு கிடச்சிது அன்னைக்குள்ள சூழ்நிலை பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது. பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க எல்லா, அதாவது வன்னியர் சமுதாயத்தை ஒரு இதாக டார்கெட்டாக வச்சு, அதாவது வன்னியர் சமுதாயத்திற்கு பாதிக்கப்பட்ட சமுதாயமாக வன்னியர் சமுதாயத்தை மறைமுகமாக எல்லாம் சொல்லியிருப்பார். ஆனால் வன்னியர் சமுதாயம் மட்டும் இல்லை, எல்லா சமுதாயம், அதாவது கவுண்டர் சமுதாயமாக இருந்தாலும் சரி தான், தேவர் சமுதாயமாக இருந்தாலும் சரி தான், பிள்ளைமார் சமுதாயமாக இருந்தாலும் சரி தான், பிராமின் சமுதாயமாக இருந்தாலும் சரி தான், எல்லா சமுதாயத்திலையும் இந்த நாடக காதல்னால உள்ள ஒரு பாதிப்பு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வலியை, ஒரு ரணத்தை ஏற்படுத்தி வச்சிருந்து அதுக்கு அந்த இதை அவங்க திரையில் பார்க்கும்போது இந்த மேக்கிங் அந்த கதையெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லைங்கிற மாதிரி ஆகிட்டு அதை கொண்டாடினாங்க. எல்லாம் மேலதாளங்களோட போய் போய் படத்தை பார்த்தாங்க திரையரங்கில். எம்ஜிஆர் படத்தை பார்த்துட்டு சிவாஜி படத்தை பார்த்தவங்க அதுக்கு பிறகு இந்த மாதிரி தியேட்டருக்கு போனது இவ்வளோ பெரிய புரட்சி ஏற்பட்டுச்சு. அது காரணம் வந்து இந்த இந்துக்களுடைய ஒரு விழிப்புணர்வு, அதுக்கு ஒரு காரணம், அது ஒரு காரணம். இந்த மாதிரி நாடக காதலாக இருந்தாலும் நம்முடைய மண்ணினுடைய பெருமையை பேசிச்சு, நம்முடைய கலாச்சாரத்தை அது வெளியே சொல்லிச்சுது. இந்த மாதிரிப்பட்டதை சார்ந்து வந்தனால அந்த படத்துக்கு வன்னியர் சமுதாய ஆதரவும் கிடைச்சி, பல்வேறு சமுதாய ரீதியாகவும் ஆதரவு கிடைச்சிது. அதையும் தாண்டி இந்துக்களுடைய ஆதரவு பெரிய அளவில் அது கிடைச்சிது. அந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைஞ்சுது. அடுத்து அதே டைரக்டர் எடுத்த இன்னொரு படத்தை பார்த்தீங்கன்னா ருத்ரதாண்டவம். ருத்ரதாண்டவத்தில் ஒரு பெரிய விஷயத்தையும் நம்ம சொல்லணும். இதே தமிழ் சினிமாக்காரங்க இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அதில் இருக்கக்கூடிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து இந்த விஷயத்த இது வரைக்கும் பேசவே இல்லை. நான் ஒரு கருத்து உங்களுக்கு சொல்கிறேன். ருத்ரதாண்டவம் படம் வந்த நேரம் என்ன தெரியுமா? ரெண்டாவது கொரோனா முடிஞ்ச நேரம். திரையரங்குகள்லாம் இந்த இடையில ஒரு சீட்டு விட்டு விட்டு ஃபில்லப் பண்ண சொல்லி இடைவெளி விட்டு தான் திரையரங்கே வந்து ஓப்பன் பண்ணாங்க. அந்த நேரத்தில் வந்த படங்களில் ஒன்று வந்து சிவகார்த்திகேயன் நடித்த டாக்டருங்கிற படம் வந்துச்சு. வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. தேட்டருக்கு வர்றதுக்கு ஆட்களுக்கு விருப்பம் இல்லை, வரல. அடுத்து வந்து விஜய் சேதுபதி அவர்கள் நடித்த லாபம்ங்கிற படம், எஸ்பி ஜனநாதன் அந்த டைரக்டருடைய கடைசி படம் அந்த படம் தான். அவர் அந்த படம் முடிஞ்ச நிலைமையில் அவர் மரணமாயிட்டார். அதனால் அந்த படத்துக்கும் 2 நாள் கூட அது ஓடலை, மிகப்பெரிய நஷ்டம். லாபம்ங்கிற படம் மிகப்பெரிய நஷ்டமாகி போச்சு, தேட்டருக்கு ஆள் வரல. அதே மாதிரி யோகி பாபு நடித்த பேய் மாமாங்கிற படம்னு நினைக்கிறேன், அந்த படம் வந்துச்சு. அவர் கதாநாயகன் நடித்த படம், அதுக்கும் கூட்டம் இல்லை. படத்தை 2 நாள் 3 நாள் எல்லாம் தூக்கி விட்டாங்க. தேட்டருக்கு ஆட்களே வரலை. எந்த நடிகர் நடித்தாலும் வருமாங்கிறது சந்தேகங்கிற இந்த நேரத்தில் தான் பிறமொழி படத்தில் உள்ள போட்டாலும் வரல, எந்த படத்துக்கும் கூட்டம் வரல. தேட்டரை நோக்கி மக்கள் வரல, ஆடியன்ஸு வரல. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் தான் ருத்ரதாண்டவம் திரையரங்குக்கு வந்துச்சு. ஆனால் ஹவுஸ்ஃபுல் ஆச்சு, மிகப்பெரிய வெற்றி படமாச்சுது. ஒரே விஷயம், இந்துக்கள் வந்து படம் பார்க்க போனாங்க, தேசியவாதிகள் படம் பார்க்க போனாங்க. படத்தில் ஒன்றும் பெரிய அளவில் இந்துக்களுடைய பிரச்சனையெல்லாம் அது பேசலை, ஒரு சின்ன இதை தொட்டுக்கிட்டார், அவ்வளோதான். சில குறியீடுகளை வந்து வச்சுக்கிட்டார், அவ்வளோதான். தொட்டிருக்கார், அவ்வளோதான். கரெக்டாக சொன்னால் இந்துக்களுடைய பிரச்சனையை தொட்டிருக்காருன்னு வேணால் வச்சுக்கலாம், அவ்வளோதாங்க. ஆனால் அந்த படம் வந்து ஹவுஸ்ஃபுல் காட்சி ஆச்சுது. எல்லா தேட்டரில், பெரும்பாலான தேட்டர் ஹவுஸ்ஃபுல் காட்சி. பல நாட்கள் அது அதே மாதிரி ஓடிச்சது. கூட்டம் கூட்டமாக வந்தாங்க. இந்து அமைப்புகளில் உள்ளவங்கெல்லாம் கூட 10 டிக்கெட்டு 20 டிக்கெட்லாம் புக் பண்ணி கூப்பிட்டாங்க, போனாங்க. அதில் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் போரூர் ஏரியாலேருந்து என்னட்டே கூப்பிட்டாங்க. RSSலேருந்து எப்படி ஒரு 15 டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம், அங்கே உள்ள சகோதரர்கள்லாம் சேர்ந்து புக் பண்ணியிருக்கோம், ஓ நீங்கள் வரீங்களா ஜி அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஏற்கனவே நான் படம் பார்த்துட்டேன், எனக்கு பதிலாக இன்னொரு தடவை கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன். போய் பார்த்துட்டு வந்தாங்க. இது மாதிரி ஒரு பெரிய ஒரு இது, அதாவது தேட்டர் பக்கம் எட்டி பார்க்காத ஆட்களெல்லாம் தேட்டருக்கு கூட்டிகிட்டு வந்த படம் வந்து ருத்ரதாண்டவம். அதை திரௌபதியும் அதே மாதிரி தான். அதே மாதிரி நீங்கள் கேரளா ஸ்டோரிஸ், தி கேரளா ஸ்டோரிஸ், இல்லை அதுக்கு முன்னாடி வந்த காஷ்மீர் ஃபைல்ஸ், அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அது ஹிந்தி படம். அது தமிழ்நாட்டில் வரும்போது அது ஹிந்தி படம், ஹிந்தி வருஷம் தான் வந்துச்சு. ஆனால் அந்த படம் வந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இடைஞ்சல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அதுக்கு வந்து எல்லாரும் போய் பார்த்தாங்க. உலகம் முழுக்க பெரிய வரவேற்பு அந்த படத்துக்கு கிடைச்சிது. தி கேரளா ஸ்டோரியை எடுத்து பார்த்தீங்கன்னா அது சமீபத்தில் போன வருஷம் வந்ததெல்லாம் அந்த ஒரு படம் தான். அப்போ அந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் நமக்கு வந்து ஹிந்தி தெரியாது. நான் ஏஜிஎஸ் மதுரை வயலில் தான் பார்த்தேன் அந்த படத்தை. 6 மணி ஷோ வந்த அன்னைக்கு 6 மணி ஷோ பார்த்துட்டேன். இல்லைன்னா அந்த படம் நான் பார்க்க முடியாமல் இருக்கும், அது காரணம் சொல்கிறேன். அப்போ அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் பார்த்த இதில் 95 வயசு 90 வயசு இருக்கும். கம்பு ஊனிட்டு ஒருத்தர் வராரு, கூடல அந்த அம்மாவும் வராங்க. இவங்க வந்து வந்து படம் பார்த்தாங்க. இவங்கெல்லாம் தேட்டர் பக்கம் வந்து ஒரு 50-60 வருஷம் இருந்திருக்கும். அதில் உள்ள ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பலர் வந்து தேட்டர் பக்கம் போய் அதிகமாக படம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆனவங்களாக தான் இருப்பாங்க. எல்லாம் 60 70 40 எல்லா கேட்டகரியும் இருந்தாங்க. ஆனால் அந்த படத்துக்கு அப்படி ஒரு கூட்டம் வந்துச்சு. இவ்வளோத்துக்கு அது ஹிந்தி படம், ஹிந்தி வெர்ஷன் தான் அங்கே போட்டிருந்தாங்க தமிழ்நாட்டில், தமிழ் வெர்ஷன் போடலை அப்போ. ஆனால் அதுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் வந்துச்சு. அப்படின்னா ஒரு தேசியவாதிகள், அதாவது ஒரு இந்துத்துவ ஆடியன்ஸ் வந்து சினிமா சார்ந்து உருவாயிட்டு அப்படிங்கிறத நான் இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இது மாதிரி இந்துக்களுக்கு எதிரான படம் எடுத்தால் ஓடாதுங்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாயிட்டு தொடர்ந்து இவங்க இந்த மாதிரி இந்த ஜெய் பீம்னு ஒன்று எடுத்து அதை வன்னியர் சமுதாயத்தை நோண்டி பொய்யை சொல்லி உண்மையிலே பாதிக்கப்பட்டவன் ஒருத்தன், அந்த பாதிப்பை ஏற்படுத்தின வில்லன் அந்தோணிசாமி, அவன் வந்து ஒரு கிறிஸ்தவன். அந்த கிறிஸ்தவனை வந்து குருமூர்த்தின்னு வச்சு வில்லனை குருமூர்த்தி இன்ஸ்பெக்டர், வில்லன் வந்து இன்ஸ்பெக்டர் தான் அந்த ஒரிஜினல் கதையிலேயே, அவருக்கு பேரை குருமூர்த்தின்னு மாற்றி அப்படி எல்லாம் திசை திருப்பி வச்சாங்க. படம் வந்து தேட்டருக்கு வந்தால் ஓடாதுன்னு தெரியும். அதனால் வந்து ஓடிடியில் வெளியிட்டு நாங்கள் பெரிய வெற்றி படம்னு கணக்கு எழுதிட்டார் சூர்யா. இது அந்த இதில் பித்தலாட்டம், இதில் மோசடி, இத்தோழித்தனம் இதெல்லாம். இதே மாதிரி இன்னொரு படம் அயோத்தியா. அயோத்தியா படத்தில் வந்து உண்மையிலேயே ஒரு நடந்த சம்பவத்தை வச்சு தான் அவங்க எடுத்திருக்காங்க. அதில் எந்த இதுவும் கிடையாது. நடந்த சம்பவம் எப்படின்னா, ராமேஸ்வரத்துக்கு வந்த ஒரு குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டு ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. இவங்கள திருப்பி ஊபிக்கு அனுப்பி வைக்காங்க. இதுதான் கதை. அந்த பாடியை ஊபிக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு ஒரு தீபாவளி சீசன் நேரத்தில் நடந்ததாக சொல்கிறாங்க. ஏதோ நல்ல நேரத்தில் நடந்ததுனால எல்லாமே எல்லா அலுவலகமும் லீவாக இருக்கும். அப்போ நிறைய நெருக்கடி இருக்கும். அந்த சூழ்நிலையில் 2-3 பேர் பேங்க் எம்ப்ளாயிஸ் 2 பேரும் 3 பேரும் சேர்ந்து அதுக்கு வந்து அவங்களுக்கு அங்கேருந்து ஊபியில் உள்ளவங்க தொடர்பு கொண்டிருக்காங்க. அங்கே உள்ள பேங்க்கில் வேலை பார்த்தவங்க இவங்களும் வந்து ஏதோ அவங்களுடைய தொழிலாளர் சங்கம் மூலமாக ஒரு கனெக்ஷன் இருந்திருக்கு. அதன் மூலமாக உதவி கேட்டு இவங்க ஏற்பாடு பண்ணி பண்ணதாக தான் ஒரிஜினல் கதை. இதுதான் அந்த ஒரிஜினல் கதையில் 3 பேரில் ஒருத்தன் வந்து கிறிஸ்தவன், 2 பேரும் இந்துக்காரன். இதாங்க இதுதான் ஒரிஜினல் கதை. அந்த இதை அங்கே அனுப்புனது வச்சது எல்லா இதுலேயும் பாடுபட்டது இவங்க தான். நீங்கள் ஒரு கதையில் வந்து ஒரு கிறிஸ்தவருடைய பேரை இன்னும் ஒரு கிறிஸ்தவர் பேரை வச்சு நீங்கள் பண்ணலாம். அந்த பேர் வந்து ஒரிஜினல் பேரை வச்சா அந்த குடும்பத்தில் இப்போ இருக்கக்கூடியவங்களுக்கு பாதிப்பு வரும். அதனால ஏன்னா நெகட்டிவாக இருக்கார், அவர் பண்ணது நல்ல காரியம் பண்ணலை அப்படின்னா அதை மாற்றி வைக்கிறதுக்கு நீங்கள் அவருடைய பேரை மாற்றி இன்னொரு கிறிஸ்தவ பேரை வச்சுட்டு போகணும். ஏன்னா அது கிறிஸ்தவங்கிறதுல நீங்கள் மாற்றக்கூடாது, இந்துவாக மாற்றக்கூடாது. ஆனால் இங்கே என்ன நடந்துச்சுன்னா, அயோத்தியா படத்தில் உண்மையிலேயே காப்பாற்றி கொண்டு போனவன் இந்துக்காரன். ஆனால் இங்கே என்ன பண்ணி விட்டாங்கன்னா, காப்பாற்றி கொண்டு போனவன் வந்து முஸ்லீம் ஆகிட்டான். முஸ்லீமாக ஆக்கிட்டாங்க. ஆக்கி அந்த ஃபேமிலி வருது பாருங்க. அவன் அப்பா வந்து ஒரு வெறி பிடிச்ச இந்துக்காரனை வச்சு அவன் RSS காரனை சித்தரித்து, அவன் RSS காரனா இப்படி தான் பான்பராக்கு போட்டு மோசமாக இருப்பாங்கிற மாதிரி கொண்டு வந்து, ஒழுக்கத்தில் சிறந்ததே RSS காரன் தான். கட்டுப்பாட்டு அவனை மீறி இருக்க முடியாது. RSS காரங்க தான் ஒழுக்கமும் தேசத்துக்கு மேலே பற்றுதலோ இல்லைன்னா கட்டுப்பாடோ எல்லாத்தையும் கரெக்டாக இருக்கக்கூடியது அவங்க தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட RSS காரனை மோசமாக சித்தரித்து வந்த படம் என்ன ஆச்சுது? ஓடவே இல்லை. ஓடாது. எப்படி ஓடும்? இப்படி படம் எடுத்தால் எப்படி ஓடும்? இந்து மதத்தை இன்னைக்கு இழிவுபடுத்தி எந்த படம் எடுத்தாலும் ஓடாது. ஓடலை. இந்துக்காரனை இழிவுபடுத்தி எடுங்க, இல்லைன்னா இந்த தேச துரோக கருத்துக்களை கக்குங்க, ஓடாது. இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். இந்த இடத்துல இதுக்கு அடுத்த வருஷனா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்ததுன்னா இந்த அடுத்த படம் என்னன்னா அன்னபூரணி. அன்னபூரணி வந்து கதையில் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண், அதான் வந்து நயன்தாரா. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவ ஒரு குக்காக இருக்காங்க. அப்போ குக்காக இருக்கக்கூடியவங்க வந்து என்னென்னா பிரியாணி சமைக்கிறேங்கிற பேரில் நான்வெஜ் பிரியாணி அதை சமைக்கணும். அப்போ பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கணும்னா அது வந்து குரான் வாசித்துக்கிட்டு நீங்கள் பண்ணால் தான் வரும்னு சொல்லி ஒரு டயலாக்கை வச்சு, ஒரு காரணத்தை வச்சு அவங்கள வந்து குரான் வாசிக்க வச்சு அந்த ஒரு பிரியாணி இவங்க செய்கிறாங்க. அதே மாதிரி நீ வந்து அதை பரதா போட்டுக்கிட்டு நீ பண்ணால் தான் சரியாக அது வந்து டேஸ்ட்டு கரெக்டாக வரணும். ஏங்க முட்டாளுக்கு இதை விட பைத்தியக்காரத்தானே உலகத்தில் ஏதாவது இருக்குமா? கலவையெல்லாம் கரெக்டாக இருந்தால் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும், அதானாங்க. இல்லைனா அப்போ சேலம் ஆர்ஆர் பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி யார்? அவன் இந்துக்காரன் தான் ஓனரு, அது நடத்துகிறவங்க இந்துக்காரங்க தான். சேலம் ஆர்ஆர் பிரியாணி முருக பக்தர், அவர் இந்துக்காரர் தான். அப்போ அங்கெல்லாம் வந்து அந்த கடையிலெல்லாம் பிரியாணி வந்து டேஸ்ட்டே இல்லையோ, அப்போ எப்போவுமே மூடிட்டு போயிருப்பாங்களே. இவ்வளோ வருஷமாக நாமெல்லாம் பிறகுக்கு முன்னாடி உள்ளேன்னு நினைக்கிறேன் திண்டுக்கல்ல பிரியாணிலாம், இந்த தலப்பாக்கட்டியெல்லாம் அன்னைக்கு வரைக்கும் அது பெரிய ஃபேமஸாக இருக்குது. எப்படி அது சாத்தியமாச்சுது? அதாவது இவங்க வந்து அப்படி ஒரு இதை கட்டமைக்கிறாங்க, அக்கருத்து சுதந்திரம்ங்கிற பேரில் கட்டமைக்கிறாங்க. அதுதான் நான் அந்த இடத்துல கோடுகிறேன். இந்த மாதிரி கதையில் வச்சு எல்லாம் பண்ணாங்க. பண்ணிட்டு எல்லாம் பண்ணி அந்த படத்தை வந்து திரையில் இல்லை ஓடிடியில் வெளியிட்டாங்க. பெருசாக ஓடலை அது. இந்த டிசம்பர் 1ஆம் தேதி எதாவது வெளியிட்டாங்க. கரெக்டாக பாருங்கள், ஜனவரி மாதம் வந்து அயோத்தியில் ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணுறாங்க, கும்பாபிஷேகம் வச்சுருக்காங்கன்னு வச்சுருங்களா. பிரதிஷ்டை கரெக்டாக சொன்னால் பிரதிஷ்டை 22ஆம் தேதி, அது தொடர்ந்து மற்ற வைபவங்கள் இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னிட்டு இந்த படத்தை வெளியிடுறாங்க. வெளியிட்டு அதை வந்து அப்போ எவ்வளோ பெரிய பின்புலமாக இருந்து எவ்வளோ பெரிய கிரிமினல் வேலை பார்த்துருக்காங்க பாருங்கள். ஜிஹாதிகள் வந்து எந்த அளவுக்கு முஸ்லீம் மதவெறி கும்பல் இருந்து இந்த வேலையை செய்து இதை அப்படியே கொண்டு வந்து இந்துக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். நயன்தாரான ஒரு பெரிய நடிகை, அதனால அது ஈஸியாக ரீச் ஆயிரும் அப்படிங்கிற நோக்கத்தில் தானே இதை செய்திருக்காங்க. எல்லாம் செய்தாங்க, படம் ஓடலை, பெருசாக யாரும் கண்டுக்கலை, கவனிப்பு இல்லாமல் போயிட்டு. அதாவது டிசம்பர் 27, டிசம்பர் 1ஆம் தேதி இந்த படத்தை வந்து திரைக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ ஓடலை. ஓடலைன்னா அது வந்து வசூல் வந்து இவங்க வசூல் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்க தெரியும், வசூல் வந்து 4 கோடி அந்த அளவில் தான் வந்திருக்கு. நயன்தாராவுக்கு சம்பளமே 4 கோடிக்கு மேலே இருக்கும். இன்னொன்று வசூல்னு சொல்கிறாங்களா, திரையரங்கில் வசூல் அப்படிங்கிறது வந்து டிக்கெட் எவ்வளோ விற்றாங்களோ அதில் எவ்வளோ வசூலாச்சு அதுதான். அதில் டேக்ஸி கட்டணும் கவர்மெண்ட்டுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் டேக்ஸ் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் டேக்ஸ் இருக்குது, இதெல்லாம் கட்டி முடிக்கணும். அது முடிச்ச மிச்சம் வரக்கூடிய பணத்தில் நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேர் இல்லைன்னா தேட்டர் ஷேர் எவ்வளோன்னு கொடுக்கணும். அப்புறம் தான் ப்ரொடியூசருக்கு வரும். அப்படின்னா 4 லட்ச ரூபா வசூலாச்சுன்னா 1 கோடி, 4 கோடி வசூலாச்சுன்னா 1 கோடி ரூபா ப்ரொடியூசர் கிடைக்கிறது பெரும்பாடாக இருக்கும். இதான் ஒரிஜினல் நிலவரம் இதுதான் சினிமாவில். அப்போ அது வந்து அந்த படம் எடுத்தவனுக்கு என்ன லாபம் இருக்கும்? பெரிய நஷ்டம். ஏன்னா அந்த அம்மாவுக்கு சம்பளமே 4-5 கோடி அதுக்கு மேலே எப்போவோ போயிட்டு. அப்புறம் மேக்கிங் சாதாரணமாக இருக்காது, அது வந்து பெரிய லெவலில் பெரிய நடிகை வச்சு எடுத்தனால பெரிய லெவலில் தான் அதுக்கு பட்ஜெட். அப்புறம் மற்றவங்களுடைய சம்பளம் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 12, 13, 14 கோடி ரூபாய்க்கு மேலே தான் அதுக்கு பட்ஜெட் இருந்திருக்கணும். ஒருவேளை ரொம்ப நாள் ப்ரொடக்ஷனில் இருந்தாங்கன்னா அது இன்னமும் அதிகமாக தான் இருந்திருக்கணும். அதுக்கு வந்து 4 கோடி தான் வசூல், அப்படி கலெக்ஷன் 4 கோடி அவ்வளோதான். அப்படின்னா ப்ரொடியூசருக்கு என்ன பெரிய நஷ்டத்தை அந்த படம் ஏற்படுத்தின உடனே இப்போ வந்து ஜனவரி மாதம் வந்த உடனே இப்போ வந்து அவங்க வந்து இதை ஓடிடியில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஓடிடியில் கொண்டு வந்தாங்க. ஓடிடியில் அதை ரிலீஸ் பண்ண உடனே பெரிய பிரச்சனை, எதிர்ப்பு பயங்கரமாக வந்துச்சு. வந்த உடனே அந்த படத்தை வந்து ஓடிடி தளத்துலேருந்து தூக்கி விட்டாங்க. சின்னு நினைக்கிறேன், ஃப்ளிப் இல்லை நெட்ஃப்ளிக்ஸ் நெட்ஃப்ளிக்ஸில் தான் இதை போட்டாங்க. அதிலேருந்து கடைசியில் இதை தூக்கிட்டாங்க. அதுக்கு அதோடு அது நிற்கலை. மத்திய பிரதேசம், அப்புறம் வந்து மகாராஷ்டிரா, இங்கெல்லாம் கூட வட இந்தியாவில் அங்கங்கெல்லாம் வந்து இந்த படத்தினுடைய குழுவினர் நயன்தாரா உட்பட டைரக்டர், ப்ரொடியூசர் எல்லாத்துக்கு மேலேயும் கேஸ் எல்லாம் போட்டு வரிசையாக அங்கங்கே கேஸ் போட ஆரம்பித்து அது ஒரு பக்கம் எஃப்ஐஆர்லாம் பதிவாகி அது இன்னொரு பக்கம் அதை போயிட்டே இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி சென்சார் கொடுத்து, அதாவது தணிக்கை கவர்மெண்ட் மத்திய அரசினுடைய தணிக்கை துறை, சினிமா தணிக்கை துறை வந்து அந்த அமைப்பு வந்து படத்தை பார்த்து சென்சார் பண்ணி சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகு இந்த மாதிரி ஓடிடி தளத்தில் இருந்து ஒரு படத்தை வந்து புற அழுத்தத்தினால எடுக்கிறது தமிழ் திரை உலகத்துக்கு நல்லது இல்லை, சினிமா உலகத்துக்கு நல்லது இல்லை, பெரிய கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு பலர் கருத்து சொல்ல முன் வந்திருக்காங்க. அதில் முக்கியமானது இந்த வெட்டி மாறன் ஒருத்தர் இருக்கார்ல, வெற்றி மாறன்கிற பேரில் ஒரு வெட்டி மாறன் இருக்கார், அவர் தான் இதை வந்து பெரிய ஒரு பிரச்சனை ஆக்கி சொல்லியிருக்காரு. என்னுடைய கருத்து என்னென்னா, கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் இவங்க இதெல்லாம் செய்கிறதுல தப்பு இல்லை. அது ஒரு மதத்தை புண்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் ஒரு ஜாதியை புண்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் தப்பு இல்லை. அதே படத்தை தான் சொல்கிறேன், அன்னபூரணி படத்தை மட்டுமே வச்சு நான் பேசுகிறேன். ஏங்க, அந்த படத்தில் ஒரு சின்ன கற்பனையாக நான் ஒன்று சொல்கிறேனே, அந்த படத்தில் வந்து அன்னபூரணி வச்சிருக்கிறது பதிலாக பாத்திமா, அதை பிரியாணி கேர்ள்னு வச்சுடுங்க, பிரியாணி கேர்ள் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் அந்த படத்துக்கு வச்சுக்குவோம். அந்த பிரியாணி கேர்ள் யாருன்னா ஒரு பரதா போட்டு ஒரு பாத்திமாவை வச்சுக்குவோம். ஆனால் அவள் சமைக்கிற பிரியாணி வந்து பன்றி கறி பிரியாணின்னு வச்சுக்குவோமே. கதை தானே, கருத்து சுதந்திரம் தானே. அப்படி இருந்தால் வெற்றிமாறன் இதை கருத்து சுதந்திரம் தானே, இதை ஏன் நீங்கள் கேட்குறீங்கன்னு கேட்டிருப்பாரா? இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த முஸ்லீம்களை ஏன் நீங்கள் சீண்டுறீங்கன்னு சொல்லியிருப்பாரா? அப்போ பிராமணனை சீண்டலாம், இந்துக்களை சீண்டலாம், தப்பு இல்லை. ஆனால் அது கருத்து சுதந்திரம். ஆனால் அதே சமயத்தில் இப்படி ஒருத்தர் கதை எடுத்தாங்கன்னா மட்டும் ஓடி வருவீங்க, அப்படி தானே? இன்னொன்று சொல்கிறேன், விஸ்வரூபம்னு ஒரு படம் வந்தல, உலகநாயகன் நடித்த படம் தானே. அந்த படம் வெளியாகும் போது என்ன சொன்னார்? நான் வந்து எனக்கு க்ரீன் கார்டு இருக்குது எனக்கு அமெரிக்காவில், நான் அங்கே போய் செட்டில் ஆகிருப்பேன் எப்போவோ, ஆனால் நான் ஏன் இன்னமும் ஜனநாயகம் இங்கே இருக்குங்கிறனால தான் அங்கே இருந்துகிட்டு இருக்கேன்னு புலம்பி தள்ளினால தான் கமலஹாசன். ஜெயலலிதா அன்னைக்கு முதலமைச்சர். மவுண்ட் ரோட்டில் 5000 பேர் அந்த ஜவாஹிருல்லா அந்த உள்ள அந்த உள்ள எல்லாம் சேர்ந்து பொம்பளை, முஸ்லீம் பொம்பளை எல்லாம் பர்தா போட்டு நேராக கூட்டு வந்து அமெரிக்கன் எம்பசிலேருந்து வரிசையாக விட்டாங்களா இல்லையா? படத்தை தடை பண்ணுங்கன்ட்டு அந்த வந்து நின்னாங்களா இல்லையா? விஸ்வரூபத்துக்கும் இதே மாதிரி அது இன்னொரு படம், அமெரிக்காவிலேருந்து படம் வந்தனால அந்த அமெரிக்க எம்பசிக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய 5000 பேரை கூட்டி மவுண்ட் ரோடே பிளாக் பண்ணாங்க. விஸ்வரூப படத்தை நாங்கள் எங்களுக்கு போட்டு காணிங்கன்னு கேட்டாங்க. அன்னைக்கு வெற்றிமாறன் எங்கே பண்ணார்? இல்லை வேற ஏதாவது அலுவலில் இருந்தாரா? எங்க சென்சாரில் படம் பார்த்துட்டாங்க, சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நிறைய இருக்குது, யூ கொடுக்கலாம், ஏ கொடுக்கலாம், யூஏ கொடுக்கலாம், ஏதோ அவங்களுக்கு விதிமுறைப்படி படத்தை பார்த்து கொடுத்துட்டாங்க, சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணிட்டாங்க. அந்த படத்தை எங்களுக்கு போட்டு காணின்னு சொன்னாங்க. ஜவஹர்லாலேருந்து எல்லாம் அந்த மதவாத கும்பல்களெல்லாம் போய் நின்று சொல்லிச்சு, இவங்களுக்கு படம் போட்டு காணிச்சாங்க. இவங்க எதெல்லாம் அப்ஜெக்ட் பண்ணாங்களோ அதெல்லாம் நீக்கினாங்க. எந்த அடிப்படையில் இது? இதுக்கு பேர் கருத்து சுதந்திரம். என்ன சுதந்திரம் இது? இது எப்படி பண்ணலான்னு சொல்லி அன்னைக்கு வெற்றிமாறனோ பாரதி ராஜாவோ யாருமே வெளியே வரலையே. யாராவது கேட்டிருக்க சொல்லியிருக்க வேண்டியதானே? என்னங்க அது வந்து படைப்பாளினுடைய சுதந்திரங்க, அதில் ஏன் நீங்கள் மூக்க நுழைக்கிறீங்கன்னு கேட்டுக்க வேண்டியதானே?
இவ்வளோத்துக்கு விஸ்வரூபத்தில் அப்படி என்னத்தை சொல்லியிருக்காரு எனக்கு தெரியல, படம் நானும் பார்க்க தான் செய்தேன். இருந்தாலும் இப்படியெல்லாம் வந்து அது அந்த அளவுக்கு ஒரு அரகண்டா போய் நின்று இதெல்லாம் பண்ணும்போது இந்த வெட்டிமாறன் எங்கேயோ போய் வெட்டி வேலை பார்த்துட்டு நடந்தவர் அன்னபூரணி இன்னொன்னா ஓடி வந்துட்டார். அன்னபூரணி அது எப்படி நீங்கள் வந்து அது ஓடிடி தளத்துலேருந்து தேட்டரில் வரும்போது ஒருத்தரும் கண்டுக்கலை, ஓடலை, யாரும் கண்டுக்கலை, பார்க்கலை, அதில் என்ன கதை இருக்குன்னு கூட எவனும் கவனிக்கலை, அப்படியே தட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அது ஓடிடியில் வரும்போது தான் அதை எதிர்த்தாங்க. அது இங்கே பெருசாக யாரும் எதுக்கலை, 1-2 பேர் எடுத்து எஃப்ஐஆர் போட்டு அதெல்லாம் பண்ணணும். விஸ்வ இந்து பரிஷத்தை இதை கையில் எடுத்துச்சு. எடுத்து அந்த நிர்வாகத்துக்கு பெரிய இதில் சொன்னோன்னே அவங்க மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு கேட்டு நாங்கள் இதை எடுத்துறோன்னு சொல்லிட்டு தேவையில்லாதது தான் அந்த படம், உண்மையிலே வந்து இது இந்துக்களை புண்படுத்துகிற கதை தான். குறிப்பாக வந்து அதில் ராமர் சீதையெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்டாங்கன்னு டயலாக் வச்சுருக்கான், எப்படி வச்சான்னு தெரியல, இதெல்லாம் வச்சுருக்கான். என்னது நீலேஷ் கிருஷ்ணானி பேரில் அந்த ஆள் எப்போ முஸ்லீமாக மதம் மாறினான்னு எனக்கு தெரியல, தாடிக்காரன். ஆனால் வந்து தாடி வச்சுருக்காரு, அதனால தான் தாடிக்காரன்னு சொல்கிறேன். அதனால் வந்து அவன் எப்போ மதம் மாறினான்னு தெரியல, மதம் மாறுறதே அவனை மாறிட்டு போகிறான், அது பிரச்சனை இல்லை. ஆனால் மதம் மாறி போயிட்டு இந்த மாதிரிப்பட்ட இழிவு செயலில் இப்போ செய்கிறது தப்பு. மதத்தை நோன்றது, அது குறிப்பாக அந்த பிராமண சமுதாயம் இருக்குது பாருங்கள், அதுக்கு அது ஒரு அப்ராணி சமுதாயங்கிறனால எப்படியெல்லாம் மிதிக்கணுமோ மிதிச்சுட்டு இருப்பாங்க. ஏன் இந்த பிராமணத்தில் இதில் பிறந்த ஒரு பெண்ணு அதனால் இதெல்லாம் பண்ணுன்னு சொல்லிங்களா, அப்படியே இந்த வன்னியர் சமுதாயத்தில் பிறந்த ஒரு பெண்ணு இப்படியெல்லாம் பண்ணுங்கன்னு கதை பண்ணுங்க பார்ப்போம். இல்லை தேவர் சமுதாயத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தில் பிறந்த ஒரு பொண்ணு இப்படி எல்லாம் பண்ணுங்களா பார்ப்போம். இல்லைன்னா அந்த கவுண்டர் சமுதாயத்தில் பிறந்த பொண்ணு பண்ணுங்க பார்ப்போம். இல்லை நாடார் சமுதாயத்தில் பிறந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கதை பண்ணுங்களா பார்ப்போம். அந்த சமுதாயத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை எடுத்து நான் கருத்து சுதந்திரம் இருக்குது, குருத்து சுதந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பிங்க பார்ப்போம். அப்போ உங்களுக்கு அவ மற்ற எந்த சமுதாயம் வந்து ஒரு பிள்ளை பூச்சி சமுதாயமோ எதிர்த்து கேட்க மாட்டாங்களோ, ரவுடித்தனம் பண்ண மாட்டாங்களோ, இல்லைன்னா இந்த தெருவில் வந்து சண்டைக்கு வர மாட்டாங்களோ, அவங்களே எப்படி வேணாலும் மிதிக்கலாங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு இருக்குது. இதே தப்பு தானே. கருத்து சுதந்திரம்னா கருத்து சுதந்திரத்துக்கு அதுக்கு ஒரு எல்லை இருக்குல்ல. உங்கள் கருத்து சுதந்திரம் என் மூக்கை தொடர்றது வரைக்கும் தானே. என் மூக்கை தொட்டால் அது கருத்து சுதந்திரம் கிடையாதுல்ல, உங்கள் சுதந்திரம் கிடையாதுல்ல அது. இப்போ அதையும் நம்ம வந்து கருத்தில் ஏற்றுக்கணும். இதில் வந்து இவர் இதை சொல்லிட்டு அலைஞ்சார்.